ಅಡಿವಾದೋ ಅಡಿವಾದೋ ಕುರೆಯಿ ಸುನರಾಣಿ ಬಲ್ಲಾಡೆ ಅಳೆಗೋರ್ ಬಲ್ ತೊಳನೋ ಪಾಂಜ ಚನ್ನಮ ಬಲ್ಲಾಡೆ ಒಂಗಿ ಬಲಗಲನ್ ದಲುತಾಮದ ಬೆಂಗಿ ತಾರಿನಾದನಂಬಾ ವಿಶಾದಿನಾ ಆರಿನಾಲ್ ಈಗಿಂತ ನಾಳೆಲ್ಲಾ ತಿಂಗರೂ ಮಾರ ಗೈವೆನು ಗುರಬರ ಬೋಳ ಗಯೋಲೆ ಓ ತೋರೆ ಕೋಜಲ್ ಪೋಯವಟ್ಟ ಗಲಡುತ சீட்டமணி பற்றி நிறைக்கும் விரும்பல் செல்வம் நிறைந்த இந்த துவாரபாலகரே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற காலும் உடைஞ்சிடுவோம் அது வந்து பின்னாடி வந்து போட்டு ஆபரேஷன் பண்ண ஸ்ரீவல்லிபுத்தூர் அடுத்து கருடாழ்வார் உள்ள இருக்கிற கிட்டத்தட்ட கோனார் வந்து அக்காலத்துல போட்ட கட்டினா பந்தியலாம் அந்த நேரத்திலே மூணு விக்கிரகத்தையும் கட்டிடுவா கட்டிட்டு நாயக்க மன்னர்கள் முத்தைய நாயக்க மன்னர்கள் வந்து ஆயிரக்கால் மண்டபத்திலயும் விஜயநகர் மன்னர்கள் ராஜகோபுரத்தையும் கட்டி எழுப்பிடுவா அந்த கோவிலுக்கு அப்புறம் ராஜா தேசிங் வந்து போர் பண்ண கிலோமீட்டர் இல்லையா அதுக்கப்புறம் இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு வருஷமா இந்த கோயிலுக்கு வழிபாடு கிடையாது அப்புறம் நம்ம டுவெல் இயர்ஸ் பிபோர் கேஸ் பண்ணி வழிபாடு சொல்லிட்டு இங்க வழிபாடு கண்டேர்ங்க அந்த பன்னாரி தயார் பக்கத்துல அவங்க யார் கட்டினா அவங்களோட ஆண்டாள் தயாருக்கு முன்னாடி 1000 கால் மண்டபத்தை நாயக இவங்க எல்லாம் வந்து கற்ற ஆரம்பிச்சு தான் ஆனந்த கண் அது வந்து கோனார் அது நம்ம தலப்பான்னு சொல்றோம் இல்லையா அந்த தலப்பா கீழ பாஷானோ பூ அந்த அதெல்லாம் வந்து கோனார்கள்ல வந்து இப்படி ஹேர் ஸ்டைல்

Aprí, <coughs> pues,

कर इअ आपो एतिकेला है यह एकम्याटव तान धी, नाओ को बिल्से इसे, सै rezio माँना, हर सुने हाय तेखा गीक्यास लुँआ भरा, चुऽ બરસ આજે આજે બે વાગે પાછળ આવાંગે પા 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 கல்வெட்டு hey, போயிடலாம் hey, <laughs> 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 <laughs>

பாக்க <laughs>